இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடையக்கூடிய ஆண்டு தான். உங்களுடைய உழைப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயரக்கூடிய நேரம். ஒவ்வொரு படியுமே வந்து பார்த்திங்கன்னா பரிசு மழை பொழியக்கூடிய நேரத்தில் உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்குது. நல்ல உயர்வையும் நல்ல வரவையும் தரக்கூடிய ஆண்டு. சின்ன விஷயமாக இருந்தால் கூட அதுலேயும் ஒரு லாபம் வந்து சேரும் இந்த ஆண்டில். உங்களுடைய வேலைகளை நீங்களே முடிவு செய்யுங்க, யாருக்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. நீங்கள் முடிவு செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கும், அதில் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதேமாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல, பணி செய்யக்கூடிய இடங்களில் மிகவும் கவனமாக செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. யாரையும் உதாசீனப்படுத்தாதீங்க, யாருக்கிட்டையும் உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க, நீங்களே வந்து செயல்படுத்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் அடுத்தடுத்து நிறைய சுபகாரியங்கள் வந்து இந்த ஆண்டில் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வரவுகள், பண வரவுகளும் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு நிறையா வந்து சேரும். ஆனால் வரக்கூடிய காசுகளை வந்து நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செலவிட்டிங்கன்னா அந்த செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாக இருக்கும். இல்லைன்னா தேவையற்ற செலவுகளில் கொண்டு போய் சேர்த்து விட்ரும். அதே மாதிரி பழைய கடன்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடையும் இந்த இந்த ஆண்டில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடு வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டு ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா விஷயத்துலையுமே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது விலை உயர்ந்த பொருள்கள்லாம் நீங்கள் வாங்க போனீங்கன்னா கவனமாக பார்த்து வாங்குங்க. தேவையற்ற பொருள்களை வந்துட்டு வாங்கி வீட்டில் சேர்க்காதீங்க. அதே மாதிரி கடன்கள் யார்கிட்டையும் வந்து க கடன் வாங்குறது, அந்த இரவல் மாதிரி வாங்குறது, இதெல்லாம் தவிர்த்துக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை அருள் இந்த இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் வந்து யாருக்காவது குழந்தை பேர் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தொழில்களுமே சீரான ஒரு உயர்வை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அதே மாதிரி எண்ணி பார்க்க முடியாத லாபங்கள் இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை தரும். அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அடக்கமாக இருக்கிறது கொஞ்சம் அவசியம். அதே மாதிரி உங்களுக்கு மறைமுகமான எதிரிகள் வந்தால் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி மற்றவர்களை பற்றின பேச்சுக்களை வந்துட்டு பின்னாடி பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். அது வந்து அதுவே வந்து உங்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனைகளை வந்து சேர்த்து விட்டுரும். அதே மாதிரி அரசு பணிகளில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கும் உங்கள் குழி பறிக்கக்கூடிய நேரமாக வந்து சேர்த்து விட்டுரும். அதே மாதிரி உங்களுடைய பணி சார்ந்த எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாமல் செய்யுங்க.
அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காசு பணங்களை கையாளக்கூடிய துறைகளில் இருக்கிறவங்க கவனமாக வந்து பார்த்திங்கன்னா காசு பணத்தை கையாளுங்க. இல்லைன்னா தேவையற்ற ஒரு சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துரும். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்துடன் படிக்கணும் இந்த ஆண்டு. அப்போ தான் வந்து வெற்றி அடையிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு கொஞ்சம் பழுவில்லாமல் படிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு படிக்க விரும்புகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஆண்டு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாட்டு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது கலை சார்ந்து படிக்கிறவங்க இல்லைன்னா கலை துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க திறமைக்கேற்ப ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியப்படுத்தாதீங்க. சிறு துரும்பு கூட பல் குத்த உதவும். சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட அதை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியாக கொண்டு வந்து அமைச்சு கொடுக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நல்ல நன்மைகளை அடையக்கூடிய ஆண்டாக இருக்கும். கணவருடன் வந்து நல்ல ஒரு பரஸ்பரமான ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். அனாவசிய செலவுகளை மட்டும் தவிர்த்துக்கணும். தேவையற்ற கடன்களை வாங்காமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். வர்ற பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா இருக்கக்கூடிய பழைய கடன்கள்லாம் அடையிறதுக்கு இந்த ஆண்டு உதவியாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் கவனம் வேணும். வெளியில் பயணங்கள் போகும்பொழுது வண்டி வாகனங்களில் போகும்போது மெதுவாக போயிட்டு இருக்கணும். அது வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். அதே மாதிரி உடல் உபாதைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காது, மூக்கு, தொண்டை, பற்கள், உணவு குழாய் இந்த மாதிரி பகுதிகளில் ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை அணுகி அதற்கான ஒரு மருத்துவத்தை வந்து நீங்கள் கையாள் வந்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சுக்கிறலாம். பரிகாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு இந்த ஆண்டு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. வைத்தீஸ்வரர் கோயில் போயிட்டு சிவனையும் அம்பாளையும் வழிபடுங்க. அங்கேயே முருகப்பெருமான் இருப்பார், அவரையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ராசிக்கல், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அணிய வேண்டிய ராசிக்கல் என்னென்னா பவழம். இந்த பவழக்கல்லை வந்துட்டு பார்த்திங்கன்னா வெள்ளியில் மோதிரமாக செஞ்சு ஆண்கள் வந்து வலது கையில் இருக்கிற மோதிர விரலில் போடுங்க. பெண்கள் வந்து இடது கையில் இருக்கிற மோதிர விரலில் போடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக உங்களுக்கு பயணிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
காத்திருந்த வாழ்வில் புது சொந்தம் இணைந்தது. ஏக்கங்கள் தீர ஒரு வாசல் திறந்தது.
கேபிஜே ரத்தினங்கள்.